Vaiko ஏதாவது கிறுக்குத்தனமா எடுப்பாரு, நீங்களும் அதுக்கு கிறுக்குத்தனமா சொல்றீங்களா கண்ணப்பா என்கிட்ட சொன்னார். அது வந்து வாரிசு அரசியலுக்காக எதிராக துவக்கப்பட்ட கட்சி. அப்போ வாரிசு அரசியலே அதை என்கரேஜ் பண்ணுது. அவங்களே முடிவு பண்ண, அவங்க அப்பாவும் அம்மா மகனும் முடிவு பண்ணட்டும். தப்பு இருந்தால் மொத்தமாக சேர்ந்து ஒரு நாள் போனால் கூட அதை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் போகிறாங்க, எல்லாரும் ஒரே நாளில் போகலை. அப்படின்னா தவறு எங்கே இருக்குது? Vaiko வந்துங்க தன்னோடு வந்தாங்க, தனக்கு மந்திரி பதவி வேண்டாம், தன்னோடு வந்தவங்களுக்கு மந்திரி பதவின்னு வாங்கி கொடுத்தேன்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்வார். அது முற்றிலும் பொய்யான வார்த்தை. அப்போம்லாம் இதே மல்லை சத்யால எங்களை வெளியேற்றும் போது கைதட்டி நல்ல காரியம் நல்ல காரியம் வெளியே அனுப்புங்க அன்னு சொன்னால் தானே. இந்த
தினக்குழல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மதிமுகல Vaiko அவர்கள் வந்து மாத்தையா பிரபாகரனுக்கு துரோகம் செய்த மாதிரி எனக்கு Mallai Sathya துரோகம் செய்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி ஆஹ் அவர் மேல அடுக்கடுக்கான புகார்களை சொல்றாரு. இப்போ மதிமுகல என்ன சார் நடக்குது?
மதிமுக தான் முடிஞ்சு வச்சா இல்லை, என்ன பேசுறதுக்கு என்ன இருக்குங்க சொல்லுங்க. அவரு அவர் மகனை கொண்டு வந்துட்டாரு, வாரிசு அரசியலுக்கு எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்க, அஞ்சு பேர் தீ குளிச்சாங்க. இப்போ அவர் மகனே கொண்டு வந்தார். நீ என்ன அதை பற்றி பேசுறதுக்கான சூழ்நிலை இருக்கு, அதை பேசவே மாட்டேங்காரு. எது கட்சி மதிமுக துவக்கப்பட்டது? சரி, துவக்கப்பட்டது எப்ப துவக்கப்பட்டது? திமுகல Vaiko ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தார். தேர்தல் பணி செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார், ராஜ்யசபா உறுப்பினர். வைகோவுக்கு ஈழத்தமிழர் பிரச்சனையில ஒரு ஆர்வம் இருந்தது. பிரபாகரனை நான் தான் அறிமுகப்படுத்தி வச்சேன், அது யாரும் மறுக்க முடியாது. அதுக்கான ரெக்கார்டுகள் இருக்கு. மத்திய சிறையில் போய் சந்திச்சதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு, என்கிட்டே இருக்குது. அவர் அறிமுகப்படுத்தி வச்சார். பிறகு அதுபோல் ராஜ்யசபா போகிறதுக்கு சிங்கிள் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டுன்னு சொல்லுவாங்க, அது powerful vote. Nedumaran, A S Ponnammal, Paramalai போன்றவர்கள் ஓட்டு போட்டு அவருக்கு ஆதரவாக போகிறதுக்கு நான் பணி செய்தேன். ராஜ்யசபா இவ்வளவும் பண்ணியிருக்கிறேன். நான் அப்போ திமுகலே இல்லை, வைகோவோட இல்லை, நான் நெடுமாறனோட இருக்க, பல நெடுமாறன்.
தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸ்ல.
ஆமாம், பரம அப்படி ஒரு இருக்கும் பொழுது இவ்வளவு ஆர்வமாக அவருக்காக ஆதரவாக இருந்தேன். பிறகு ஒரு கட்டத்திலேயே அவரோட இணங்கி போகிற ஒரு சூழ்நிலை வந்தது. அவர் பேர் போட்டால் இளைஞர்கள் எல்லாரும் வந்தாங்க. ஈழத்தமிழர் பிரச்சனை பேசுவார், நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு உரிமைகளை பேசுவார். இப்படி மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. தெரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ கலைஞருக்கு அடுத்து, கலைஞர் காலத்துக்கு பிறகு வைகோவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, திமுக தலைமை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அன்னு ஒரு சூழ்நிலை அமைந்தது. அதே கட்டத்துல இவர் எமர்ஜென்சியில ஸ்டாலின் போயிட்டு வெளியே வந்தாலும், திமுக போயிட்டு வந்தாலும் எந்த பெரிய பதவியில் இல்லை, பொதுக்குழு குழுன்னு தான் இருந்தார். அதற்கு பிறகு இளைஞரணி அமைப்பை மதுரையில் ஜான்சி ராணி திடலில், மதுரை இருக்குல்ல, ஜான்சி ராணி திடல் துவக்கப்பட்டு அவர் இளைஞரணி செயலாளர் ஆகின்றார்.
ஆமா,
வைகோவும் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கின்றது. இது ஈடு கொடுத்து ஸ்டாலினால
அரசியல் பண்ண
அரசியல் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துடும் அன்னு அவரை புறக்கணிச்சுட்டாங்க. பல இடங்கள்ல கூட்டம் போடுறது கூட வாய்மொழி உத்தரவு மூலம் Vaiko வளைச்சி எங்கேயும் கூட்டம் போடாதங்க ஆமாங்க. அதுக்கு பிறகு நடந்த மகாநாடு எல்லாம் வைகோவை அந்த பசி பன்னெண்டு ஒரு மணி நேரம் ஒரு மணிக்கு மத்தியானம் உணவு உண்ணணுமே அந்த நேரத்தில் தான் பேச விடுவாங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் மாநாடு ஒன்றரைக்கு பன்னெண்டரைக்கு முடியும். இவரை கூப்பிட்டு பேச வச்சது ஒரு மணிக்கு. அதுவும் இருபது நிமிஷமோ அரை மணி நேரமும் தான் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு இருபது நிமிஷம் கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் அந்த மத்தியானம் நண்பகல் பசி நேரத்துல எல்லாரும் கலைஞர் நேரத்தில் Vaiko பேசுவார்னு ஆற்காடு வீராசாமி விழிச்சார். உடனே எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்க பந்தல்லையும். அதெல்லாம் கலைஞரை ரொம்ப சங்கடப்படுத்துது. வைகோக்குன்னு ஒரு ஆதரவு கட்சியில் ஆயிப்போச்சு அங்கிறது அவர் வெளியேற்றுறாங்க. அந்த வெளியேற்றும் போது அவர் கூட நாங்கெல்லாம் திமுகவில் ஆதரவாக இருந்த ஆட்கள் யாருன்னா இன்னைக்கு சொல்லிடுற பட்டியல் இதெல்லாம் வெளியே இன்னைக்கு தெரியாது.
சொல்லுங்க.
பொன்முத்துராமலிங்கம், வீரபாண்டி ஆறுமுகம், மு கண்ணப்பன், அதற்கு பிறகு காதர் பாட்சா என்ற வெள்ளச்சாமி அவர் எங்க கூட வரல. அதே மாதிரி நேரு வர்றாப்புல இருந்தது. இப்படி பல முக்கியமான தலைவர்லாம் வைகோக்கு ஆதரவாக இருந்தாங்க. பிறகு இதுக்கு மத்தியில எல்லாரும் நாங்கள் கூடுகின்றோம். அடையார் நடராஜன் வீடு, மாணவர் திமுக இருந்தவர், வடார்காடு மாவட்டம், அடையார் காந்தி நகர்ல மூன்றாவது பிரதான சாலை, எங்க சீனியர் காந்தியினுடைய எதிர்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு. அந்த வீட்டில் உட்கார்ந்து முடிவு பண்ணணும் அன்னு பேசிட்டு இருந்தோம். அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கும் பொழுது தேவராஜ மொழி தேவராஜ மொழியார் வீட்டிலையும் பவளக்கார தெருவிலையும் இரா செழியன் தங்கியிருந்த அறை, அதாவது பாரிஸ் கார்னர்ல இப்போ டிஎன்சிசி பேங்க் இருக்குல்ல, கோஆபரேட்டிவ், அதுக்கு மேலே தங்கியிருந்தார்.
ஆமா,
இந்த மூணு இடத்துல முடிவெடுத்து பண்ணாரு. அப்படி பண்ணும்போது செழியன் கிட்ட இருந்த ரூல்டு நோட்டில் திராவிட முன்னேற்ற கழகம்னு எழுதினாரு. உடனே நான் சொன்னேன், இந்த நோட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் கமால் ஸ்டோர்ஸில், இப்போ எழுதலாமான்னு எழுத ஆரம்பித்தோம். எழுத ஆரம்பித்த போது இனிமேல் தனி வாழ்வு தான், சக வாழ்வு இல்லை, திமுகவோட பயணம் செய்ய முடியாது முடிவெடுத்தோம். அந்த சூழலில் அன்றைக்கு கையெழுத்து போட்ட துவக்க கால உறுப்பினர்கள் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், அவங்க யாருமே இன்னைக்கு வைக்க இல்லை. ஒன்று மதுரை பொன்முத்துராமலிங்கம், ரெண்டாவது கலைஞருக்கு காரோட்டியாக இருந்த பொள்ளாச்சி மு கண்ணப்பன், மத்திய மாநில அமைச்சராக இருந்தவர். அது பிறகு எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், வேதாரண்யம் மீனாட்சி சுந்தரம், புரியுதா? அதே மாதிரி கன்னியாகுமரி ரத்தினராஜ், திருநெல்வேலி டி ஏ லக்குமணன், திருச்சி செல்வராஜ், இப்படி எட்டு மாவட்ட செயலாளர். இவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் இருந்தாங்க. அதுக்கு போக நான் இருந்தேன். சங்கரன்கோவில் தங்கவேலு முன்னாள் அமைச்சர், புதுக்கோட்டை முன்னாள் அமைச்சர் சந்திரசேகரன், அதே மாதிரி திருப்பூர் துரைசாமி இப்போ போனார் இல்லையா, ஆமா அவர்.
அவைத்தலைவராக இருந்தார்.
அது அது பிறகு மலர்மன்னன், திருச்சி மலர்மன்னன், பிறகு நம்ம குருநாதன் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர். இவங்க தான் துவக்கத்துல கையெழுத்து போட்ட ஆட்கள். புரியுதா?
ம்.
அப்பெல்லாம் இவங்கெல்லாம் இல்லை, இந்த மல்லை சத்யா இதெல்லாம் இல்லை, இவங்கெல்லாம் தொண்ணூத்தாறுக்கு பிறகு வந்தவங்க. மதுராந்தக ஆறுமுகமே அப்போ வரல, அதுக்கு பிறகு தான் வர்றார். மதுராந்தக ஆறுமுகம் கூட இவர் கூட வர்றார், அவர் உதவியாளராகவோ ஏதோ வர்றார். அது பிறகு கட்சியில சேர்றார். இப்படி சேர்ந்து தான் ஒரு முடிவெடுத்து இவங்க தான் துவக்க கால தலைவர். இதுல ஒருத்தர் கணேசமூர்த்தி, ஈரோடு கணேசமூர்த்தி இருந்தார்.
ஆ
அவர் இப்போ இதுல இருக்கிறவங்க உயிரோடு இருக்கவங்க யாருமே வைகோட இல்லை. அது யாருடைய இத்தனை பேருமே தன்னை ஆதரித்த ஆட்கள் அத்தனையுமே வெளியே போறதுக்கு காரணம் என்ன? ஏதோ ஒன்று தப்பு இருக்கு இல்லையா? தப்பு இருந்தா மொ தப்பு இருந்தா மொத்தமா சேர்ந்து ஒரு நாள் போனா கூட அதை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் போறாங்க, எல்லாரும் ஒரே நாள்ல போகல. அப்படின்னா தவறு எங்க இருக்குது?
வைகோட்டை.
ஆமா, அது திருத்தணும் இல்லையா? அதிமுக கூட்டணி எங்களை ஏற்பட்டோம். நாங்க ஒரு பத்து தொகுதி கேட்டோம். வடசென்னை, செங்கல்பட்டு, திண்டுக்கல், தஞ்சாவூர், பழனி, கோயம்புத்தூர், சிவகாசி, ராமநாதபுரம் அன்னு ஒரு பத்து தொகுதி கேட்டோம். பத்து தொகுதி கொடுக்க முடியாதுன்றாங்க. அன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இதுல கூட்டணிக்கு வந்து பாஜக பின்னாடி Vaiko ஏற்பாடு பண்ணி அந்த கூட்டணிக்கு பாஜக வந்தது. பிறகு அஞ்சு சீட்டு முடிவானது. அஞ்சு சீட்டு முடிவான உடனே ஜெயலலிதா முதல்ல வடசென்னையை கிளிக் பண்ணாங்க. அதை ஜெயக்குமார் கொடுத்த சீட்டு. இப்ப ஜெயக்குமார் இருக்கார்ல, அதிகம் எனக்கு கேட்டோம் கே எஸ் ராதாகிருஷ்ணன், உங்களுக்கு தானே நான் கொடுக்குறேன்னு ஜெயக்குமார் அங்க மாத்தி மத்திய சென்னைக்கு முரசொலி மாறனுக்கு எதிராக போட்டாங்க.
ஆமா,
அது பிறகு ரெண்டாவது சிவகாசி, ரெண்டு தான் முதல்ல டிக் பண்றாங்க, ரெண்டு தான்.
டிக் பண்றாங்க.
அதுக்கு பிறகு திண்டிவனம் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் தஞ்சாவூர் எல் கணேசனுக்கும் பழனி முதல்ல மு கண்ணப்பன் என்று சொல்லப்பட்டு அவரையும் ஏமாற்றி கடைசியில கணேசமூர்த்தியை நிப்பாட்டினார். இந்த மூணும் நாங்கெல்லாம் போய் பேசி தான் வாங்கினோம். இது வந்து ஜெயலலிதான்னு சொன்னாங்க, இதெல்லாம் எங்களுடைய அதிமுகவுடைய சார்பான தொகுதி, பாரம்பரியமான தொகுதி, நாங்கள் எப்படி கொடுப்போம்னு சொல்லும்போது எப்படியோ வாங்கி இந்த அஞ்சு தொகுதி வாங்கினோம். இந்த அஞ்சு தொகுதி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆறு மணி மாலை பொழுது, என் பேர் அதில் இருக்குது. அறிவிக்கிற நேரத்தில் வடசென்னை அறிவிக்க வேண்டாங்கிறார்.
கண்ணப்பன் கேட்கிறார், ஏங்க அறிவிக்க கூடாது, அவர் பேரை அறிவிக்க வேண்டியது. அண்ணா அதில் ஒரு சிக்கல் இருக்குன்னு அப்பதான் சொல்றார். ரெண்டு நாயுடு நிற்க முடியாது, நானும் நாயுடு அவர் நாயுடு நிற்க முடியாதுன்னாரு. நீங்க அப்படியே பார்க்குறேன், அவர் வேலை பார்த்துருக்காரு. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாரும் போன உடனே தொண்ணூத்தாறு எலெக்ஷன் பிறகு இங்கே ஆஃபீஸே கதின்னு கோர்ட்டை கோர்ட்டு கோர்ட்டு கூட போறாம உட்கார்ந்தாருலே கொடுங்க அன்னு மதுராந்தக ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன் எல்லாம் சொல் எல் கணேசன் மட்டும் இதுக்கு வந்து Vaiko கொடுக்கக்கூடாதுங்கிறதுல எல் கணேசன் மட்டும் ஒன்றும் பேசாம ஏன் ஏன் நான் இருக்கிறேன், நான் என்கிட்ட இப்போ சொல்லிட முடியாதுல அமைதியாக இருந்தார், ஒரு வார்த்தை பேசலை. இது எல்லாருமே தலைமை நிர்வாகிகள் அத்தனை பேர் சொன்ன. அப்படின்னா அவர் நிக்கட்டும், நான் சிவகாசியில நிக்கல, அது யா எப்படி ஏற்றுக்கிடுவாங்க, அது நல்லா இல்லை இல்லையா?
ஆ
அப்படி ஒரு வாதத்தை கொண்டு வந்தார். நான் சரி அவரை நின்றுட்டு போகட்டும்னு சொன்னேன். அதே தேர்தலில் அதுக்கு அடுத்த தேர்தலையும் ரெண்டு நாயுடு ஒரே ஜாதியை நிற்க முடியாத சொன்ன Vaiko ரெண்டு வன்னியரை நிப்பாட்டினார். செஞ்சி ராமச்சந்திரன், சபாபதி மோகன் ஏன் இடத்துல. அதே மாதிரி கணேசமூர்த்தியும் கண்ணப்பனையும் ரெண்டு கவுண்டர் நிப்பாட்டினார். எப்படி ஒரு முரணா அவர் நடந்துக்கிட்டார். Vaiko வந்துங்க தன்னோடு வந்தாங்க, தனக்கு மந்திரி பதவி வேண்டாம், தன்னோடு வந்தவர்களுக்கு மந்திரி பதவின்னு வாங்கி கொடுத்தன்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்வார். அது முற்றிலும் பொய்யான வார்த்தை.
அந்த அந்த கேள்விதான் நான் உங்ககிட்ட கேட்கணும்.
இல்லை கேட்கிறேன், தன்னோடு வந்தவங்களுக்கு மந்திரி பதவி வாங்கி கொடுத்தாரே தனக்கு ஒன்று. ஆனா அவருக்கு எல்லா விதமான விஷயங்களும் மத்திய அரசில் நடந்தது, அவர் சேர்ந்த கோரிக்கைகள் எல்லாம் நடந்தது. ரெண்டாவது அவரு அத்வானி என்ன சொன்னாரு, நீங்க நீங்க மந்திரி ஆகுங்கன்னு சொன்னாரு, பெட்ரோலியம் மினிஸ்டர் தரேன், நான் அன்னைக்கு டெல்லியில் தான் இருக்கேன், வேண்டான்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன ஸ்ட்ராட்டஜியில் அது செஞ்சாருன்னு செய்ய வேண்டிய செய்யாம செய்யக்கூடாது செய்வார். அவர் மந்திரி ஆயிருக்கணும், அன்னைக்கு கேபினெட் மினிஸ்டர் ஆயிருக்கணும். இதே அஞ்சு எம்பிஸ் கொண்ட ராமகிருஷ்ண ஹெக்டே தொழில் அமைச்சரானார், கர்நாடகா தொழில் அமைச்சர். நான் அப்படிதான் சொன்னேன், அண்ணாச்சி நீங்க ஆகுங்க, ஏன்னா அஞ்சு எம்எல்ஏ எம்பிஸ் கொண்ட நம்ம ராமகிருஷ்ண ஹெக்டே தொழில் அமைச்சராகிறார், நீங்க போய் ஒரு பெட்ரோலியம் அமைச்சர் ஆகுங்க, அஞ்சு இல்லை எனக்கு வேண்டான்னு சொல்லி. அது என்ன ஸ்ட்ராட்டஜியில் அன்னைக்கு சொன்னார், செய்ய வேண்டியதை செய்ய மாட்டாருங்க, செய்யக்கூடாது செய்வாருங்க. அதுக்கு பிறகு தொண்ணூத்தெட்டுக்கு பிறகும் அவர் என்னை எனக்கு இவ்வளவு தூரம் பண்ணிட்டாருன்னு ரெண்டாயிரத்து வரைக்கும் கட்சியில இருந்தேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்தேன். எனக்கு கிடைக்காத போதும் கோபத்தை காட்டாம அவரோட தொடர்ந்து நான் பயணிச்சுட்டு வந்தேன் மூணு வருஷம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபத்தோரு சீட்டும் கையெழுத்து போட்டுட்டு எல்லாம் ஒத்துக்கிட்டு டெல்லிக்கு போய் ஒரே நாள்ல நீ திமுகவோட கூட்டணியில களையும் போது இது நல்லது இல்லைங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், இருபத்தோரு சீட்டு கொடுத்துருக்கார் கலைஞர், இந்த இருபத்தோருல பதினஞ்சு எம்எல்ஏக்கள் நம்ம ஜெயிக்கலாம், அவ்வளவும் சிறப்பான ஆட்களா சட்டமன்றத்துக்கு போய் நம்ம பேசலாம். அப்போ கண்ணப்பெல்லாம் மத்திய அமைச்சர், இவர் செஞ்சி ராமச்சர் மத்திய அமைச்சர், அவங்கெல்லாம் இங்க வரப்போறது இல்லை.
செஞ்சிராம்
அதே மாதிரி கணேசமூர்த்தி போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க, நான் இருக்கேன். சட்டமன்றத்துல நம்ம பேசி நம்ம திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அது செய்கின்ற தவறுகளை நம்ம விமர்சிக்கலாம், தனியாக இருப்போம், அது பிறகு கூட்டணி இல்லை என்று சொன்ன கேட்க மாட்டேன்ட்டார். ஆனா இருபத்தோரு சீட்டுக்கு வைகோவை கையெழுத்து போட்டார் கலைஞரும் வைகோவும். கையெழுத்து போடும் போதேமும் போடும்போது கலைஞர் பெரிய மனசோட நீங்க இருங்க, உங்களுக்கான வாய்ப்பு பெரிய வாய்ப்பு இருக்கு Vaiko, நீங்க நீங்க தான் திராவிட இயக்கத்தை காப்பாற்ற முடியும்னு சொன்னாரு. நாங்கெல்லாம் இருந்தோம் உள் ரூம்ல. இப்போ அந்த சோபா ரூம்ல உள் ரூம் ஒன்று இருக்கு, கலைஞருக்கு வந்து டேபிள் சேர் போட்டு அந்த ரூம்ல நாங்கள் பேசுவோம். துரைமுருகன் அப்புறம் அதுக்கு பிறகு துரைமுருகன் சொன்னாரு, நான் இரு கேட்டு நீ பேசாம இருங்க துரைமுருகன் அன்னு Vaiko கோவப்பட்ட துரைமுருகன் மேல. கலைஞர் கொடுத்த சீட்டை ஒத்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பிறகு விஜயகாந்த், அதுக்கு பிறகு வந்து சீமான்லாம் வந்திருக்க முடியுமா? தொண்ணூத்தி எட்டுல பையன் தலையெடுத்தா ஆலோசனை சொன்னா அதுல இருந்து அவர் கதை முடிஞ்சதுங்க. நாங்கள் மூத்த தலைவர்லாம் வெளியேற்றணும்னு முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு ஒரிஜினலா மதிமுக இருந்த தலைவர்லாம் வெளியேற்றணும்னு நினைச்சாங்க, வெளியேற்றிட்டாங்க. இப்போ அந்த தலைவர் யாருமே இல்லை. அப்போம்லாம் இதே மல்லை சத்யால எங்களை வெளியேற்றும் போது கைதட்டி நல்ல காரியம் நல்ல காரியம் வெளியே அனுப்புங்க அன்னு சொன்னால் தானே. இந்த மல்லை சத்யா யாரு? மதுராந்தகாரம் கூட வந்தவரே. தொண்ணூத்தாறுக்கு பிறகு அவர் தெரியும் அவர் யாருன்னு. அது பிறகு இளைஞரை நீ போடுறதுக்கு நான் தான் காரணம். என்னாச்சுன்னா தங்க சங்கரன்கோவில் தங்கவேலு
திமுக போயிட்டார்.
திமுக போன உடனே யாரை இளைஞரணி போடலான்னு பேசிட்டு இருக்கோம். எங்க மு கண்ணப்பன் வீட்டில் சென்னையில். அவர் பொள்ளாச்சி கண்ணப்பன் இருக்கார் இல்லையா, மத்திய மா மாநில அமைச்சராக இருந்தவர், கலைஞருக்கு அவசர அது கார் விட்டு அப்போ இருக்கும். நாங்கள் மூணு பேர் மட்டும் பேசிட்டு இருக்கோம். இளைஞர் அணிக்கு யார் போடலான்னு சொல்ல, இல்லை இப்போ தென் மாவட்டங்களில் நம்ம இளைஞர் அணிக்கு தங்கவேலு இருந்துட்டாரு, அதே ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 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 ஆளை போடணும். வட மாவட்டத்தில் இருக்க இப்போ மல்லை சத்யான்னு மதுராந்த ஆறு கொடுத்து வந்துட்டு போயிட்டு இருக்காரு, அவரை போடுங்க நான் தான் சொன்னேன். கை கொடுத்தார் Vaiko, நல்ல சூஸா நீங்க சொல்லிட்டீங்கன்னு. இது நடந்தது கண்ணப்பன் வீட்டில், ஆலிவர் ரோடு இருக்கு இல்லையா, கலைஞர் பழைய வீடு, அங்க ஹவுசிங் போர்டு வீடு இருக்கு, அதெல்லாம் கண்ணப்பன் தங்கியிருந்தார் கீழ்த்தளத்துல, மேல பத்திரிகையாளர் சோழத்துக்கு நான் தான் சொன்னேன். அப்புறம் கண்ணப்பன் என்கிட்ட சொன்னேன், என்னங்க உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா அவர் சொல்றதுக்கு. அவர் Vaiko போன பிறகு Vaiko ஏதாவது கிறுக்குத்தனமா எடுப்பாரு, நீங்களும் அது கிறுக்குத்தனமா சொல்றீங்களா கண்ணப்பன் என்கிட்ட சொன்னாரு. இதெல்லாம் நடந்தது உண்மை. நான் தான் நம்ம அவர்கிட்ட நினைவு கொண்டு வந்தேன், இளைஞரணியில் போடுங்கன்னு. தங்கவேல் போன பிறகு இதெல்லாம் நடந்த இதெல்லாம் இன்னி பேசி என்னங்க பிரச்சனை இருக்கு? நாங்கள் நம்பினோம், எங்க வாழ்க்கை, எங்க இளமை, எங்களுடைய எதிர்காலம் எல்லாம் வீணாகி போச்சு.
மதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்குங்க?
ஏன் தெரியாது, அதான் முடிஞ்சு போச்சுன்னு ஏற்கனவே முதலே சொல்லிட்டேன்.
இல்ல, அவரு வந்து அவரோட பையன் என்ன சொல்றாருன்னா, நாங்க இரட்டை இலக்கத்துல தொகுதிகள் திமுக கிட்ட கேட்போம் அப்படின்னு.
கேளுங்க, கேட்டு வாங்க. நான் அது அவங்க அவங்க எல்லாம் கேட்டோம், அதுல நம்ம கருத்து சொல்றது அவங்க கட்சி அது வந்து வாரிசு அரசியலுக்காக எதிராக துவக்கப்பட்ட கட்சின்னு. அப்போ வாரிசு அரசியலே அதை என்கரேஜ் பண்ணுது. அவங்களே முடிவு பண்ண, அவங்க அப்பாவும் அம்மா மகனும் முடிவு பண்ணிட்டோம்.
ஆஹ் இதுல இன்னொரு விஷயமும் பேசப்படுது சார். மதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க போகுதுங்கிற ஒரு செய்தியும் பரவுது. ஆஹ் durai Vaiko வந்து மத்திய அமைச்சராக ஆக்கப்படுவார்னு சொல்லப்படுது. இது உண்மையா?
அதெல்லாம் அந்த மாதிரி டெல்லியில விசாரித்த அந்த மாதிரி. அப்புறம் அப்படி இருக்கும்போது இவங்க இப்போ நேற்று கலைஞரை திட்டினாங்க, பிறகு கலைஞரோடு சேர்ந்தாங்க. இன்னைக்கு பாஜக மோடியை சுற்றி காவி காவி சங்கி சங்கின்னு திட்டி இருக்காங்க. இவனே நாங்க பெரியாரு சங்கியை உள்ள வர மாட்டேன்னு இந்த பையனே சொல்றான். யாரு? Vaiko பையனே. இப்ப எப்படி போய் அங்கே சேருவாங்க?
இல்ல முந்நூறு கோடி அளவிலான முந்நூறு கோடி ரூபாய் அளவிலான பணம் வந்து திருச்சி தொகுதியில அவர் durai vaiko அவர்கள் தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
அதெல்லாம் வாய்ப்பு, அதெல்லாம் ஒண்ணு. அதுவும் ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்கோ கொடுத்து போய் முந்நூறு கோடி சாதாரண மத்திய அரசு தொகுதியெல்லாம்
மற்ற தொகுதிகளுக்கு ஒதுக்கப்படலை, அதனாலதான்.
மத்திய அரசு திருச்சி தொகுதின்னு யார் ஒதுக்கி? அதெல்லாம் ஒண்ணு, அதெல்லாம் அது இயற்கையா வந்திருக்கும். அதெல்லாம் ஒண்ணு. ஏங்க அவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஃபிட் ஆகாதுங்க.
ம்
அவர் பேச்சுக்கும் அவருடைய முறைக்கும் ஃபிட் ஆகாது.
இந்த மல்
அப்படி அப்படி வந்தா நீங்க அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகல மற்றவங்க வரமாட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் வரமாட்டாங்க.
மதிமுக வந்தா பா பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் எண்ணிக்கை குறையும் இல்லை, சீட்டு எண்ணிக்கை குறையும் இல்லை.
ம் ஓ
இவரால என்ன பயன் இருக்கு சொல்லுங்க? வைகோனால என்ன பயன் இருக்கு? பாட்டாளி மக்கள் வன்னியர் ஓட்டு இருக்கு,
இவர் பக்கம் நாயுடு ஓட்டு.
நாயுடு ஓட்டு இல்லையே முன்னாடி மாதிரி. அதான் விஜயகாந்த் போயிட்டாங்க. அந்த நான் தெலுங்கு பேசுற ஓட்டுக்கு தான் பவன் கல்யாணம் கொண்டு வந்து உட்கார வைக்கிறோமே.
மதிமுக ரெண்டா உடைக்கிறதுக்கு இப்ப திமுக ஒரு திட்டம்.
மதிமுக உடைக்கிறதுக்கு என்ன? ஒவ்வொரு எங்க மதிமுக அழிக்க பாக்குறாங்க அழிக்க பாக்குறான்னு கண்ணீர் விட்டு புலம்புறாரு. செலவு வீட்டுல பண்றாப்புல என்னத்த இருக்கு? நீ எல்லாரையும் தான் ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டியே. அவங்க ஒரே விஷயமுங்க, நீங்க உங்க கூட இருக்கிறாங்க, நம்பிக்கையா இருக்காங்க, அவங்கள நீங்க காப்பாற்றணுமா வேண்டாமா? அவங்கள புண்படுத்தாம வச்சிருக்கணுமா வேண்டாமா? அந்த பண்பு உங்களுக்கு இல்லையே. ஆஹ் உங்க கூட நீண்ட காலம் இருந்த பொன்முத்துராமலிங்கம் மன்னிப்பு கேட்டு கூட்டம் நடத்தினார். மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதியில கருவின் குற்றம் வீரபாண்டி ஆறுமுகத்தெல்லாம் பிரச்சனை ஏற்பட்ட போது கூட்டம் நடத்தினார். அவர் எப்படி அழுக அழுக வச்சுட்டு மதிமுக இருந்து வெளியே அனுப்புனீங்க இல்லையா? சின்ன சேலம் சின்ன செல்வம்னு ஒருத்தர் மதுரையில் இருந்தார், அவருக்கு நெருக்கமானார், அவரை வச்சே சங்கடப்படுத்துனீங்க இல்லையா? இப்போ என்ன எவ்வளோலாம் சங்கடப்படுத்துனீங்க? இந்த Mallai Sathya வச்சு போன்ற ஆட்களை வச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போகும்போது எவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க. அந்த கட்சி ஆல்மோஸ்ட் ஒரு முடிஞ்சு போயிடுச்சு ஒரு சாப்டர். நீ அதை போய் பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு?
சரி.